Time and work பார்த்துட்ருக்கோம்ல, அதில் வந்து Part three sums வந்து பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம என்னென்ன டாபிக்ஸ் பார்த்துருக்கோம்? அளவியல் பார்த்துருக்கோம், தனி வட்டி கூட்டு வட்டி பார்த்துருக்கோம். இப்போ டைம் and work பார்த்துட்ருக்கோமா? எல்லாமே ரொம்ப முக்கியமான சம்ஸு, ரொம்ப வந்து பேசிக்காக உள்ள பேசிக்காக உள்ள சம்ஸு, TNPSC-யில் அடிக்கடி கேட்குறது அந்த மாதிரி சம்ஸ் தான் நான் நடத்திருக்கேன். எல்லாமே டூ த்ரீ ஸ்டெப்ஸில் ஆன்சர் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக கான்செப்ட் தெரிஞ்சால் ஈஸியாக போட்டுடலாம். ஏதாவது புரியலைன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் இப்போ என்னென்ன கிளியர் டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை இடையில இடையில பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு சம் கற்றுக்குறீங்கன்னா ரெண்டாவது சம் அதே மாடலில் நான் போடுறேன்னா நீங்கள் வந்து அது நீங்களாவே போட்டு பார்த்துட்டு வீடியோ பாஸ் பண்ணிட்டு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் செக் பண்ணீங்கன்னா ஈஸியாக மனசில் பதியும். ஓகேவா? இப்போ Part three sums பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். A can do a piece of work in ten days and B can do it in fifteen days. How much does each of them get if they finish the work and earn rupees thousand five hundred கொடுத்துருக்காங்க. அதாவது ஏ வந்து ஒரு வேலையை பத்து நாட்களில் முடிப்பார், பி அதே வேலையை பதினைந்து நாட்களில் முடிப்பார். அவங்க ரெண்டு பேரும் ஏர்ன் பண்ணுற மணி ருபீஸ் வந்து thousand five hundred. So each one of them, அதாவது ரெண்டு பேரோட ஷேர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஏ பியா ten ten days fifteen days. So L C M எடுத்தால் டோட்டல் ஒர்க்கு ஸோ தேர்ட்டி வருமா? ஸோ இதை டிவைட் பண்ணால் எஃபிஷியன்சி த்ரீ வரும், இங்கே டூ வருமா? ப்ரீவியஸ் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருந்தா தான் இது உங்களுக்கு புரியும். ஓகேவா? இப்போ வந்து ஏயோட ஷேர் பார்க்கலாம். ஏயோட ஷேர் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இன்டூ ஏயோட எஃபிஷியன்சி த்ரீயா, so three total efficiency three plus two five. ஓகேவா? இதை கேன்சல் பண்ணிங்கன்னா three hundred, so nine hundred தான் ஆன்சர். அதாவது ஏயோட ஷேரு. பியோட ஷேர் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இன்டூ பியோட எஃபிஷியன்சி டூவா, so two by total efficiency ஃபைவா. So இதை கேன்சல் பண்ணால் three hundred, so six hundred rupees தான் இது ஆன்சர். ஸோ அதாவது ஆப்ஷனில் வந்து ஏ அண்ட் பியோட ஷேர்னு கேட்டாங்கன்னா நைன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் போடுவீங்க. அதே மாற்றி பி அண்ட் ஏவோட ஷேர் என்ன அப்படின்னு கேட்டு கேட்டிருந்தாங்கன்னா ஆப்ஷனில் சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட்னு நீங்கள் கரெக்டாக அதை பார்த்து போடணும். ஓகேவா? செகண்ட் சம் பாருங்கள். ஏ அண்ட் பி can, அதாவது A and B can do a work in twelve days, B and C வந்து fifteen days, C and A வந்து twenty days. In how many days they finish it டுகெதர்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து பார்க்குற மாதிரி வேலை பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா A plus A plus B வந்து twelve days, B plus C வந்து fifteen days, C plus A வந்து டுவெண்ட்டி டேஸா. ஸோ எப்பயும் போல் எல்சிஎம் எடுத்திங்கன்னா டுவெல் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி, இதுக்கு வந்து எல்சிஎம் எடுத்திங்கன்னா த்ரீயால் போட்டிங்கன்னா ஃபோர் ஃபைவ் டுவெண்ட்டி, ஃபோரால் போட்டால் ஒன் ஃபைவ் ஃபைவ். ஓகேவா? ஃபைவால் போட்டால் ஒன் ஒன் ஒன். ஓகேவா? இதை வந்து மல்டிப்ளை பண்ணால் Twelve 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 into five வந்து சிக்ஸ்டி வருமா? ஸோ வந்து எல்சிஎம் வந்து சிக்ஸ்டி. ஆ சரி, இப்போ வந்து எஃபிஷியன்சி கண்டுபிடிக்கணுமா? சிக்ஸ்டி பை டுவெல் எவ்வளோ? ஃபைவா? இங்கே ஃபோரு, இங்கே த்ரீ. ஓகேவா? எஃபிஷியன்சி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? எல்லாரும் சேர்ந்து வேலை பார்க்கும்போது எவ்வளோ நாளில் முடிப்பாங்க? அதாவது ஏபிசி மூணு பேரும் சேர்ந்து வேலை பார்க்கும்போது எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னா டோட்டல் ஒர்க்கு டிவைட் பை இது வந்து ஃபைவ் ஃபோர் த்ரீ, இது மூணுத்தையும் ஆட் பண்ணால் என்ன வருது? Five four ten nine twelve வருதா? டுவெல்ல வந்து அப்படியே இங்கே போட்டுறக்கூடாது, சரியா? இதில் வந்து பாதி தான் எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து A plus B, B plus C ரெண்டு ரெண்டு தடவை, ஏ ரெண்டு தடவை வந்திருக்கு, பி ரெண்டு தடவை, சி ரெண்டு தடவை வந்திருக்கா? ஸோ வந்து ஒரு தடவை தானே நம்ம எடுத்துக்கணும். அப்போ இதில் பாதி, இதில் பாதினா சிக்ஸ் போடணும். சிக்ஸ்னா டென் டேஸ். ஓகே, இதை வந்து நீங்கள் டுவெல் அப்படியே போட்டிங்கன்னா ஆன்சர் தப்பாக வரும். இதில் பாதி சிக்ஸ் தான் எடுத்துக்கணும். ஏன் ஏ ரெண்டு தடவை, பி ரெண்டு தடவை, சி ரெண்டு தடவை இங்கே போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து அவங்கெல்லாம் ஒரு தடவை தான் வேலை பார்க்குறாங்க. ஸோ வந்து அதாவது ஒரு ஆள் பலம் தான் இங்கே இருக்குது. அதனால இதை வந்து பாதியாக பிரிச்சுக்கிறோம். ஓகேவா? தேர்டு சம் பாருங்க. ஏ அதாவது ஏ அண்ட் பி வந்து டென் டேஸ்லையும், பி அண்ட் சி வந்து ஃபிஃப்டீன் டேஸ்லையும், சி அண்ட் ஏ வந்து தேர்ட்டி டேஸ்லையும் முடிக்கிறாங்க ஒரு வேலையை. ஸோ வந்து அவங்க மூணு பேரும் சேர்ந்து வேலை பார்த்துருந்தா எவ்வளோ நாள் வந்து பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ முன்னாடி போட்ட சம் மாதிரி தான். ஸோ இந்த சம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து டென் டேஸ் தான் ஆன்சர். ஓகேவா? இப்போ டைம் அண்ட் ஒர்க்கில் ஃபோர்த்து சம் பார்க்கலாம். ஏ ப்ளஸ் பி, அதாவது ஏ அண்ட் பி சேர்ந்து டுவெல் டேஸில் ஒரு வேலையை முடிப்பாங்க. பி அண்ட் சி சேர்ந்து ஃபிஃப்டீன் டேஸில் முடிப்பாங்க. சி அண்ட் ஏ சேர்ந்து டுவெண்ட்டி டேஸில் முடிப்பாங்க. In how many days will they finish it செப்பரேட்லின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? செப்பரேட்லின்னு கேட்டால் எப்படி போடணும்னா ஃபஸ்ட்டு ஏ ப்ளஸ் பி, சரியா? B plus C, C plus A, ம் டுவெல் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி. ஏற்கனவே இதுக்கு எல்சிஎம் ஏற்கனவே ஒரு சம்க்கு கண்டுபிடிச்சோம்ல, சிக்ஸ்டி வந்துச்சு. ஸோ இது வந்து டிவைட் பண்ணால் ஃபைவ் ஃபோர் த்ரீ வருமா? ஸோ இது வரைக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் என்னென்னா two A plus two B plus two C equal to, அதாவது ரெண்டு தடவை ஏ, ரெண்டு தடவை பி, ரெண்டு தடவை சி வந்துருக்கு. எஃபிஷியன்சி ஆட் பண்ணால் என்ன வருது? டுவெல் வருது. அப்போ A plus B plus C வந்து சிக்ஸ் வருமா? இப்போ இதுலேருந்து ஏவை கண்டுபிடிங்க. ஏ இங்கே இருக்குன்னா பி ப்ளஸ் சி இங்கே போயிட்டுனா சிக்ஸ் மைனஸ் பி ப்ளஸ் சிக்கு எஃபிஷியன்சி ஃபோரா? ஸோ அதை மைனஸ் பண்ணிங்கன்னா டூ வருதா? அடுத்து பி பாருங்கள், ஏ ப்ளஸ் சி இந்த சைட் போனால் ஏ ப்ளஸ் சி இந்த சைட் போனால் சிக்ஸ் மைனஸ் த்ரீ வருதா? ஸோ த்ரீ வருமா? ஸோ சிக்கு வந்து six minus A plus B five, ஃபைவை மைனஸ் பண்ணால் ஒன் வருதா? ஸோ வந்து ஏபிசி வேல்யூ வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? இதை வந்து இதை வச்சு இப்போ எப்படி போட போகிறோம்னா டோட்டல் ஒர்க்கு.
டோட்டல் ஒர்க்கு சிக்ஸ்டியில் டிவைட் பை ஏக்கு என்ன வருது? டூ. அதோட எஃபிஷியன்சியை வந்து கண்டுபிடிச்சா ஏ எத்தனை நாள் வேலை பார்த்துருப்பாருன்னு கிடைக்கணும்ல. ஸோ வந்து தேர்ட்டி டேஸ். ஓகேவா? பிக்கு பாருங்கள், சிக்ஸ்டி டிவைடட் பை த்ரீ. ஓகேவா? பிக்கு வந்து த்ரீ. ஓகேவா? த்ரீ. இப்போ டுவெண்ட்டி டேஸு. சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டிவைடட் பை ஒன்று. சிக்கு வந்து ஒன்று எஃபிஷியன்சி. ஓகேவா? அப்போ சிக்ஸ்டி டேஸு. இப்போ வந்து செப்பரேட்டாக உள்ளது வந்து கண்டுபிடிச்சிட்டோம்.